உலகத்திலேயே ஒரே தெய்வம். அம்மா அப்பாவையே பழம் என்று சொன்ன ஞானத்தின் உச்சம். கடவுளே துறவியாக நின்ற மலை அதுதான் பழனி மலை. ஓம் சரவணபவ. இந்த மந்திரம் ஒலிக்கும் இடத்தில் அகந்தை கரைகிறது, கடன் தீர்க்கிறது, வாழ்க்கை திசை மாறுகிறது. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். பழனி முருகன் உங்களை விட்டு போக மாட்டார். இந்த வீடியோ முடியும் போது உங்கள் வாழ்க்கையில் ஏன் இந்த கோவிலை ஒருமுறை கண்டே ஆக வேண்டும் என்பதை நீங்களே உணர்வீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி அனைவருக்கும் இந்த தல மகிமையை சொல்லுங்க. சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பழனி முருகன் உங்களை அழைக்காமல் யாரும் அங்கு போக முடியாது. ஓம் சரவணபவ என்று கொமெண்ட் இல் எழுதுங்கள். ஒருநாள் தேவர்களும் அசுரர்களும் ஞானத்தை பெற வேண்டி பிரம்மதேவர் சபையில் கூடினர். அப்போது நாரதர், இந்த ஞான பழம் உலகத்தை சுற்றி முதலில் வருபவருக்கே என்றார். உடனே மயில் வாகனத்தில் முருகன் உலகை சுற்றினார். எலி வாகனத்தில் விநாயகர் பெற்றோரைச் சுற்றினார். பிரம்மா தீர்ப்பு சொன்னார், பெற்றோர்தான் உலகம். உலகம் சுற்றி வந்த முருகன் தோல்வி அல்ல, துறவிதான் வெற்றி என்று உணர்ந்தார். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, பழம் நீ பழனி. வலது நோக்கி காட்டும் விரல் அம்மா பார்வதி பழம். வலது நோக்கி காட்டும் விரல் அப்பா சிவன் பழம். அந்த நொடி.